Maaran சீரியலில் நாளைக்கு ஒரு வேறு லெவல் செம்ம மாசான அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னு சொல்லலாம். வீரா வந்து கண்மணியை வந்து வெளு வெளுன்னு வெளுத்து எடுக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் என் புருஷன் நிரபராதி, எந்த தப்பும் செய்யலைன்னு மாஸ் காட்டுறாங்க. ராகவனை வசமாக வந்து ஒரு ஆப்பு வைக்க போகிறாங்க நம்ம வீரா. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா எவ்வளோக்குள்ள பிடிக்குமோ அவ்வளோக்குள்ள லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் வீரா வந்து அப்படியே நடந்து போயிட்டுருக்காங்க. அந்த சமயத்தில் தான் ரூமில் வந்து தடுத்து நிப்பாட்டுறாங்க கண்மணி. எதுக்காக வந்து நீ தடுக்கிற என்ன அப்படிங்கிறப்ப, உனக்கு எவ்வளோ தூரம் சொன்னாலும் புரியவே புரியாதா? அந்த மாறன்லாம் ஒரு ஆளுன்னு அவனுக்காக போய் நீ வந்து நீ யாரை கேட்டு நீ வந்து போய் வாதாடுற அப்படின்னு சொல்கிறப்ப, என் புருஷனுக்காக நான் வாதாடாமல் வேற யார் வாதாடுவா அப்படிங்கிற மாதிரி வந்து வீரா சொன்னான்னா, ஓ அடேங்கப்பா புருஷனா, உனக்கு அண்ணன் மேலே கொஞ்சமாவது பாசம் இருக்கா அப்படின்னு கேட்டோன்னே, யார் சொன்னா, என் மனசில் வந்து எப்போயுமே வந்து நான் இருக்கிற வரைக்கும் என் அண்ணனை வந்து நான் எப்பயுமே வந்து விட்டு கொடுக்க மாட்டேன், அவன் மேலே உள்ள பாசம் வந்து துளி கூட குறையவே குறையாது அப்படின்னு சொன்னோன்னே, சும்மா நடிக்காத வீரா, உன்னை பற்றி எனக்கு தெரியும், உனக்கு அண்ணன் மேலே உள்ள பாண்டியன் மேலே உள்ள பாசத்தை விட உன் புருஷன் மாறன் மேலே உள்ள பாசம்தான் அதிகம். இப்போ என்ன திடீர்னு அவனை போய் வந்து நீ பேசிகிட்டு இருக்க, அவன் தானே எல்லா பிரச்சனைக்கும் காரணம், அண்ணனை பழி வாங்கினது அப்படின்னு சொன்னப்ப, என் புருஷன் ஒன்றும் அப்படிப்பட்டவன் கிடையாது அப்படின்னு சொன்னான். அவன் கூட நீ என்ன சேர்ந்து சந்தோஷமாவா இருக்க? இல்லை இல்லை. அப்புறம் எதுக்காக நீ அவனுக்காக வந்து பேசிக்கிட்டு இருக்க, நீ ஏன் நாடகம் ஆடிக்கிட்டு தானே இருக்க அப்படிங்கிறப்ப வீரா வந்து சிரிச்சுக்கிட்டே, அதெல்லாம் அந்த காலம், என் புருஷன் மாறனை வந்து எப்படி காப்பாற்றணும்னு எனக்கு தெரியும், என் புருஷன் எந்த தப்பும் செய்யலை, அவன் நிரபராதின்னு நான் நிரூபித்து காட்டுறேன், எனக்கு தெரிஞ்ச உண்மை போகிறோம் அப்படின்னு சொன்னோன்னே, என்ன விளையாடுறியா, அவன் நல்லவங்கிறியா, அவன் நல்லவன்னா எனக்கு தாலி கட்டினா ராகவன் தான் வந்து எல்லாத்துக்கும் காரணம்னு சொல்லிக்கிட்டு இருக்கியா அப்படின்றப்ப மனசுக்குள்ளேயே வீரா வந்து நினைக்கிறாங்க, நீ சொன்னாலும் சொல்லலைனாலும் அதுதானே உண்மை, நான் என்ன கண்மணி உன்ன மாதிரி வந்து ராகவனை தனியாக ஒதுக்கி வச்சுட்டா இருக்கேன், புருஷனா வந்து நடிக்க செஞ்சுக்கிட்டு இருக்கேன் அப்படிலாம் கிடையாது, நான் மனசார காதலிக்கிறேன், என் மாறன் எந்த தப்பு செய்யலைன்னு எனக்கு தெரியும், நான் எப்படி வெளியில் கொண்டு வரணும்னு எனக்கு தெரியும், நீயா நானான்னு பார்த்துருவோம், உன்னை உன்னை நான் போக விடாமல் தடுத்து நிப்பாட்டுவேன் நாளைக்கு அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னோன்னே, கண்மணி என்ன செய்ய போகிற, ஆளை வச்சு என்னை வந்து அடிக்கலான்னு பார்க்க போறியா, அதுக்கெல்லாம் நானும் தயாராக தான் இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி வீரா வந்து மாஸ்க் காட்டுறாங்க அந்த இடத்துல. இல்லை என்னை ரூமில் வச்சு தாப்பா போட்டுட்டு அழைச்சிட்டு போயிடலான்னு பார்க்குறியா, என் இந்த வீராவெல்லாம் உன்னால் வந்து தடுத்து நிப்பாட்ட முடியாதுன்னு உனக்கும் தெரியும், ஒழுங்காக முதல்ல போய் வந்து இப்படி தான் அடிக்கடி வந்து என்னை வந்து நீ மோட்டிவேட் பண்ணிக்கிட்டே இருக்கணும், அப்போ தான் வந்து எனக்குள்ளே ஒரு நம்பிக்கை கிடைக்கும், என் புருஷனை காப்பாற்றுறதுக்கு மாறனுக்காக வந்து என்னால் மேற்கொண்டு வந்து இன்னும் கடினமாக உழைச்சி வெளியில் கொண்டு வர நான் போராடுவேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னோன்னே, பரவாயில்ல பரவாயில்ல, அது எப்படி நான் இருக்கிறப்ப நடக்குதுன்னு பார்த்துருவோம் அப்படின்னோடனே, இந்த சவால்லாம் விட்டு எனக்கு ரொம்ப அலுத்து போச்சு கண்மணி, உன்கிட்ட உன்கிட்ட பேசி வந்து எனக்கு ஒரு பிரயோஜனமும் கிடையாது, சரி நீ போய் தூங்குற வேலையை பாரு, நான் வந்து எப்படி வந்து என் புருஷனுக்காக வந்து கனவு காண்டணும், பாய் குட் நைட் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து வீரா மாஸ்க் காட்டிட்டு அங்கேருந்து கிளம்பி போகிறாங்க. இந்த பக்கம் கண்மணிக்கு உண்மை தெரியாத வரைக்கும் தான் நம்ம நல்லது அப்படின்னு வந்து வீரா நினைக்கிறதோட முடியுது எபிசோடு.